நல்ல ஃபாதர் எங்களுக்கு கிடச்சிருக்கும்போது எங்களை விட பா பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. என் லைஃப்லலாம் நான் கடவுளை வேண்டிக்கிறதெல்லாம் இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் எங்கே பிறந்திருந்தாலும் அவர் அவருக்கு பிள்ளையா பிறக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். என்னுடைய ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸட் ஹேபிட்ஸு. காத்தால ஏந்திரிச்சா ஒரு சின்ன கப் வச்சுருக்கேன். அதில் அந்த கப்பில், அதாவது இந்த விஸ்கி சாப்பிட்றவங்களாம் சொல்லுவாங்க லார்ஜுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்மால் கப் காஃபி குடிப்பேன். அதுக்கப்புறம் வாக்கிங் வந்து என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப என்னை பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி, இன்னொருத்தர் ரகுன்னு. அவங்க மூணு பேரும் நாங்கள் பீச்சில் நடந்து போவோம். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் வராமல் நான் தனியாக போனேன்னா ஒன்று கேட்பாங்க, ஏன் சார் உங்கள் பிள்ளைங்க வரலையான்னு வாங்க. எல்லோரும் நெ நிறைய பேர் நினச்சிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட வாக்கிங் போவேன். வந்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்மால் கப் காஃபி குடிப்பேன். ஒரு ஆப்பிள் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பவல் நிறையா வெஜிடபிள் சாப்பிடுவேன். காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டாக தான். அதை சாப்பிட்டுட்டு சின்ன காஃபில் காஃபி ஒன்று குடிப்பேன். அது மொத்தமாகவே போட்டால் கூட ஒரு கப்பு வராது. அதை சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். ஆஃபீஸுக்கு வந்துட்டு மத்தியானம் ரெண்டு இட்லி, கொஞ்சம் நிறையா காய்கறி. மறுபடியும் நாலு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போனோன்னா மறுபடியும் கொழுக்கட்டையோ இடியாப்பமோ ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே போகிறேன்னா குளிச்சுட்டு ஒரு சின்ன கப் காஃபி. மறுபடியும் ராத்திரி வந்து மூணு தோசை, அதுக்கப்புறம் ஒரு பேரி பழம். இவ்வளோ தான் என்னுடைய ஃபுட் ஹேபிட்டு. அதுக்கப்புறம் ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவேன். காத்தால எழுந்திரிச்சு டே ஜெயா டிவியில் சுப்ரபாதம் கேட்பேன்.